அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கம். இன்று மறவர் குலத்தில் பிறந்த வீரமங்கை velunachiyar அவருடைய 296வது பிறந்த நாள். அதாவது அவருடைய தியாகம் வரலாறு எல்லாமே உங்களுக்கு தெரியும். வெள்ளையன் எதிர்த்து தன்னுடைய கணவர் இறந்த பின்பும், அதாவது இந்திய வரலாற்றிலே இழந்த ஆங்கிலேயரிடம் இழந்த தன்னுடைய பகுதி மீட்ட, அதாவது பெண் அவர்கள் மீட்ட ஒரே பகுதி பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை சமஸ்தானம் மட்டும்தான். அந்த அளவுக்கு அதாவது ஒரு வைராக்கியம், இழந்த மண்ணை மீட்டே ஆகணும் அப்படின்ற அந்த கொள்கை பிடிப்போடு இருந்தாங்க. அவருடைய கதைகள்லாம் நம்ம படிச்சு முடிச்சுங்க, அவ்வளோ ஒரு சுவாரஸ்யமும் அவ்வளோ ஒரு வீரத்தன்மை மிகுந்தா இருக்கும். இதை வந்து நம்ம முக்குலத்தோர் இளைஞர் மக்கள் ஒவ்வொரு வீட்டையும் தேசிய கீதம் மாதிரி இந்த வாழ்க்கை வரலாற்றை சொல்லி வளர்க்கணும். நிறைய நம்ம சமூக மக்கள் என்ன சொல்றாங்க, பெண்களை வந்து 18 வருஷம் ஆச்சு போதும், நீ கல்யாணம் பண்ணிக்க, போய் புருஷன் வீட்டுல ஏறு, பிள்ளை குட்டி பொறுத்துக்க, இப்படிதான் நம்ம பெண்களை எல்லாத்தையும் படிக்கணும், ரோல் மாடல் நம்ம ஏத்துக்கணும். யார் யாரையும் இங்க வந்து அவங்க இவங்க இங்கெல்லாம் இந்த அதுலயும் குறிப்பா நம்ம பெண்களை வந்து இந்த திராவிட தலித்திய சித்தாந்தத்துக்குள்ள போய் மாட்டிக்கிறாங்க. அவங்களாம் எப்படி வேணாலும் வாழ வேண்டும் அப்படின்னு வாழ்ற கூட்டம் நம்மளுக்கு. அப்படி நம்மளுக்கு இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்த கூட்டங்கள் நிறைய இருக்கு. நம்மளுக்கு முன்னோர்கள் நிறைய இருக்கிறாங்க, நம்ம வரலாறு நிறைய இருக்கு, சரிங்களா? அதனால நம்ம ஒவ்வொருத்தரும் இப்போ நம்ம ஊர்ல வந்து நிறைய பேர் நாச்சியார்னு பேர் வைக்கிறாங்க. அந்த நாச்சியார்னா அந்த பேருக்கு தகுந்த மாதிரி கம்பீரமும் அந்த வீரமும் அந்த ஒரு என்ன சொல்ற ஒரு மன உறுதியும் அவங்ககிட்ட இருக்கணும். அந்த அளவுக்கு அவங்கள வந்து நீங்க வளர்க்கணும். சின்ன வயசுல இருந்தே வீர கதைகள், அறம் சார்ந்த கதைகள், நீதிநெறி கதைகள், தர்மம் சார்ந்த கதைகள் நீங்க சொல்லி வளர்த்தீங்கன்னா நீங்க எதுவுமே பயப்பட தேவை. ஏன்னா இன்னைக்கு நம்ம நிறைய பேர் பார்க்கும்போது பயப்படுறாங்க, அப்பா என்னப்பா அந்த மாதிரி பிள்ளை லவ் பண்ணிருமோ, நம்ம சொல்லிட்டு கேட்காம போயிருமோ, ஓப்பனாவே பேசுவோம். நிறைய பேர் இப்போ உள்ள கால சொல்லி பயப்படுறாங்க. நீங்க சின்ன வயசுல இருந்தே மனசுல வந்து ஒரு கொள்கைய, ஒரு கோட்பாடை, ஒரு சிந்தனையை விதச்சுன்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்ப என்னன்னா கொள்கையற்ற ஒரு மனதை வந்து அலைபாய் அங்கிட்டு போயும். ஆனா நீங்க ஒரு ஏம விதச்சுன்னு வச்சுங்களேன், மனசு அதை பத்தியே பேசிக்கிட்டே உங்க மனசு வந்து என்ன அதை சொல்லி இப்போ ஒரு ஆர்மியில சேர்க்கணும், ஒரு குழந்தை ஆர்மிக்கு போகணும்னா அந்த ஒரு 10 வயசு 12 வயசுல இருந்து அந்த அதாவது ஒரு வயசு நம்ம சொல்லுவோம், ஒரு 15 வயசுனா 15 டு அந்த 18 வயசு தான் வந்து என்ன அந்த நெருப்பு மேல நடக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அப்ப அந்த வயசுல வந்து நீங்க மனசுக்குள்ள ஒரு கொள்கை, ஒரு கோட்பாடு, ஒரு இலக்கை நிர்ணயிச்சுங்களே, அந்த மனசு அதுக்குள்ளேயே ஓடும். அப்ப வேற சிந்தனைகள் எதுவும் வராது, சரிங்களா? அதுக்காண்டி தான் சொல்றது. அந்த மாதிரி ஒரு போலீஸ் ஆகணும், ஒரு வக்கீல் ஆகணும், ஒரு கலெக்டர் ஆகணும், ஏதோ ஒரு போர்ட்ஸ்ல மேன் ஆகணும், ஏதோ ஒரு கொள்கை, ஏதோ ஒரு கோட்பாடு, ஏதோ ஒரு இலக்கு வச்சுட்டோம்னா கண்டிப்பா பெண்கள் அதை நோக்கி போவாங்க. கண்டிப்பா நம்மளுக்கு பெருமை சேர்த்து கொடுப்பாங்க, சரிங்களா? இன்னொன்னு, இங்க சில பேர் வந்து இப்போ இந்த பெண்களுக்கு 18 வயசு ஆச்சுன்னா திருமணம் பண்றான் அப்படின்னு சொல்லி எவன் இந்த சிபிஎம்லாம் போய் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இதை வந்து நம்ம மக்கள் வந்து முதல்ல ஒரு கொள்கை முடிவு எடுக்கணும். அதாவது 18 வயசு பெண்கள் வயசு 21 ஆக்க சொல்லி போராட்டம் பண்ணணும். அதாவது ஒரு பதிவு திருமணம் செய்கிறார்கள் அப்படின்னா பெண்ணினுடைய தரப்பிலிருந்து அவர் தாயோ தந்தையோ, ஆணினுடைய தரப்பிலிருந்து தாயோ தந்தையோ கையெழுத்து இட்டால் மட்டுமே அந்த பதிவு திருமணம் செல்லுபடியாகும்ன்ற ஒரு சட்டத்தை நம்ம அமல்படுத்த சொல்லி போராட்டம் பண்ணணும். 18 வயசு ஆச்சுனாவே தாய்க்கும் தாய் தந்தைக்கும் பிள்ளைக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை பாத்தீங்களா? நேத்தெல்லாம் ஒரு காணொலி பார்த்தா ஒரு அம்மா ஒரு பிள்ளை காலில் விழுந்து அழுகுது. அதை பார்க்கவும் நம்மளுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. வள்ளுவன் சொல்லியிருக்காரு, தந்தை மகனுக்காற்றும் கடன் அவையத்து முந்திருப்ப செயல். பெற்றோரோட கடமை பிள்ளைகளை படிச்சு ஆளாக்குறது. ஆனா பிள்ளைகளோட கடமை அவர் என்ன சொல்றது? மகன் தந்தை காற்றும் நன்றி இவன் தந்தை இன்னோற்றான் என்னும் சொல். பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்காரு. என்ன சொல்றது, இப்ப நீ செய்யக்கூடிய செயலை பார்த்து இந்த மாதிரி பிள்ளைய பார்த்ததுக்கு இப்ப அப்பா அம்மா வந்து கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி உலகம் பாராட்டணுமா? ஆனா இங்க நீங்க போய் அப்பா அம்மா தெரியாம ஓடி போறது, போய் திருட்டு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிறது வந்து, அதனால இங்க நிறைய பிரச்சனை நடக்குது. பாதி குடும்பம் கெட்டு போய் கிடக்கு, பாதி குடும்பம் மன வேதனையிலையும் செத்து, அதாவது மனசளவு செத்து போய் சும்மா உடம்புல வாழ்ந்துகிட்டு இருக்க குடும்பம் நிறைய இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாவும் இருக்கு.
நன்றி.